வந்தியத்தேவன் ரமேஷ் அவர்கள் கவிஞர் சி. கருணாகரசு அவர்களுக்கு சிறப்பு செய்வார். இதோ வாழ்த்துப்பா.
உழவினை தொழிலாகவும் தமிழினை மொழியாகவும் கொண்ட என் பிறப்பை கொடுப்பனையாய் கருதும் நல்ல கருணாவின் நல்வணக்கம். அண்ணன் தியாக ரமேசுக்கான வாழ்த்து கவிதை. நண்பர்கள் கூட்டத்தில் அண்ணனாவார், நல் உறவு அண்ணனில் நண்பன் தானே. எண்ணத்தில் செயல்பாட்டில் என்னைப் போல எப்போதும் நிலைமாறா நேர்மையாளன். பண்பாளர் தியாக ரமேஷ் அன்றும் இன்றும் பழகிடவும் அணுகிடவும் எளியர் ஆவார். தொண்டனாக தமிழ் கூறும் அமைப்பில் எல்லாம் துடிப்போடு பணியாற்றும் கடமை வீரன். மணல் அள்ளி மடுவான மணிமுத்தாறில், மணல் அள்ளி மடுவான மணிமுத்தாறில் மடையெல்லாம் நீர் பாய்ந்த காலம் அன்று. இணக்கமான மனிதர்கள் வாழ்ந்த நல்லூர் இவ்வாற்றங்கரையில்தான் அன்றும் இன்றும். மனம் வீசும் பயிர் பச்சை சூழ்ந்த அவ்வூர் மண்ணில்தான் பிறந்தார் நம் கவிதை தொண்டர். உணர்வோடு நல்லூரில் தொடக்க கல்வி, உயர்கல்வி திருமுதுகுன்றத்தில் கற்றார். திருமுதுகுன்றம் விருதாசலம். தொழிற்கல்வி சேலத்திலே நிறைவாய் கற்று துடிப்போடு சென்னையிலே பணியில் சேர்ந்தார். மொழி மீது தமக்கிருந்த காதல் உந்த முனைப்போடு மண்மொழியில் கவிதை செய்தார். விழி இரண்டாய் கலை மீதும் பக்தி மீதும் விருப்புடனே இன்று வரை நாட்டம் கொண்டார்.
பொழிகின்ற மழை அதுவின் ஈரம் போல புன்னகையை எப்போதும் தாங்கி நிற்பார். பொழிகின்ற மழை அதுவின் ஈரம் போல புன்னகையை எப்போதும் தாங்கி நிற்பார். தன் மண்ணில் களம் நடவு மணிமுத்தாறு, தன் மண்ணில் களம் நடவு மணிமுத்தாறு தமிழ் போற்றும் அமைப்புகளில் பயணம் செய்தார். என்றென்றும் இல்லறத்தை போற்றி காக்க ஏற்றிட்டார் வளர்மதியை தோழியாக. வளர்மதி என்பது அண்ணின் பெயர் வளர்மதி. இன்புற்ற வாழ்விற்கு சாட்சியாக ஏந்தியதோ செல்வங்கள் இரண்டு ஆகும். இன்புற்ற வாழ்விற்கு சாட்சியாக ஏந்தியதோ செல்வங்கள் இரண்டு ஆகும். அன்பிற்கு வந்தியனும் ஆசைக்கென்று அபிராமியும் இவர்கள் பெற்ற பேரு. வந்தியத்தேவன் மகன், அபிராமி மகள். சிறகடித்து கடல் தாண்டி பாத்தாம் தீவில் சில காலம் பணி செய்தார் நண்பன் மூலம். உறவாடி தமிழ் பேச உள்ளம் தேடி ஒவ்வொரு மாலையிலும் கோயில் செல்வார். திறன் மீது நம்பிக்கை கொண்ட சிங்கை தியாக ரமேஷ் வரவிற்கு கைகள் நீட்ட அறம் மீறா தன் இயல்பில் அமைத்துக் கொண்டார். அழகான சிங்கையிலே வளமும் வாழ்வும். அறம் மீறா தன் இயல்பில் அமைத்துக் கொண்டார். அழகான சிங்கையிலே வளமும் வாழ்வும். சிங்கப்பூர் தமிழ் அமைப்பில் பொறுப்பும் ஏற்றார். செய்திட்ட தொண்டுகளால் சிறப்பும் பெற்றார். பங்கெடுத்தும் நிகழ்வுக்கு சிறப்பு சேர்ப்பார். படைப்புகளை வெளியிட்டும் பெருமை கொள்வார். தங்குதடை இல்லாமல் நிகழ்வின் செய்தி, தங்குதடை இல்லாமல் நிகழ்வின் செய்தி தருவதையே பெரும்பேராய் கருதி செய்வார். எங்கெல்லாம் தமிழ் நிகழ்வு நடந்திட்டாலும் இவர் நிற்பார் படம் எடுக்கும் கருவியோடு. எங்கெல்லாம் தமிழ் நிகழ்வு நடந்திட்டாலும் இவர் நிற்பார் படம் எடுக்கும் கருவியோடு. இன்றோடு இவர் படைப்பு மொத்தம் 7. இன்றோடு இவர் படைப்பு மொத்தம் 7. இவர் பெற்ற பட்டங்களும் மொத்தம் 7. இவர் பெற்ற பட்டங்களும் 7 ஆகும். என்றென்றும் தமிழுக்கு செய்யும் சேவை இவருக்கு தமிழ் சூட்டும் புகழின் மாலை. மென்மேலும் நற்தொண்டு தொடர்ந்து செய்து மேன்மைமிகு உயரத்தில் நிலைக்க வேண்டும். அன்பிற்கும் அரணுக்கும் எடுத்துக்காட்டாய் அண்ணன் நீ என்றும் வாழ்க வாழ்க. அன்பிற்கும் அரணிற்கும் எடுத்துக்காட்டாய் அண்ணன் நீ என்றென்றும் வாழ்க வாழ்க.
சொல்லுக்கும் செயலுக்கும் மாற்றமின்றி, சொல்லுக்கும் செயலுக்கும் மாற்றமின்றி சுடரான உம் வாழ்வை போற்றுகின்றேன். செல்கின்ற பாதையெல்லாம் வென்று காட்டி சிகரத்தை முத்தமிடும் முயற்சி வெல்க. எல்லோர்க்கும் நல்லவராய் வாழும் உம்மை, எல்லோர்க்கும் நல்லவராய் வாழும் உம்மை இறை அருளும் குறை நேரா பாதுகாக்கும். நல்வினையும் வல்வினையும் உம்மை சூழ்ந்து, நல்வினையும் வல்வினையும் உம்மை சூழ்ந்து நாளெல்லாம் சிறப்புடனே வாழ்க வாழ்க. தமிழை உயர்வாய் வைத்தேன், தமிழ் உயரத்தில் வைத்தது. நன்றி.
மிக்க நன்றி கவிஞரே. அன்பிற்கும் அரணிற்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கும் அண்ணனிற்கு நல்வாழ்த்து வழங்கிய தம்பி கவிஞர் திரு கருணாகரசு அவர்களுக்கு மிக்க நன்றி. அவங்களுக்கு நீங்க தம்பி, நீங்க தான் அண்ணன் நீங்க இல்லையா, அதனால சொன்னேன்.